Chennai Tambaram Chengalpattu railway station இடையிலான நான்காவது ரயில் பாதையை அமைக்கிறதுக்கான அப்ரூவலை மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் நேற்று கொடுத்திருக்காங்க. ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி இந்த ரூட்ல இன்ஸ்பெக்ஷன் ஆனது நடந்தது. இப்படி இன்ஸ்பெக்ஷன் நடந்து முடிஞ்ச நிலையில இப்போ இந்த நான்காவது ரயில் பாதையை அமைக்கலாம் அப்படின்றதுக்கான அப்ரூவல் வந்திருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்கள்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆனது தொடங்கிடும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை நகரின் மிக முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன்களா மாறி வரும் தாம்பரம் ஆகட்டும் செங்கல்பட்டு ஆகட்டும், இந்த 2 ரயில்வே ஸ்டேஷன் இடையிலான தூரமானது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் அப்படின்ற அளவுல இருக்கு. இந்த 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு நான்காவது ரயில் பாதையை அமைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 757 கோடி ரூபாய் செலவாகுமா. அட் பிரசன்ட் இந்த 2 ரயில் நிலையங்களுக்கிடையே 3 ரயில் பாதைகளானதற்கு நான்காவதா ஒரு ரயில் பாதையை அமைக்கிறதுனால நம்ம சென்னை நகருடைய சபர்பன் ட்ரெயின்ஸோடைய எஃபிஷியன்சி ஆனது அதிகரிக்கும். அதாவது பேசஞ்சருடைய டிராவல் டைம் ஆனது குறையும், வெயிட்டிங் டைமும் குறையும். இப்ப இருக்கிற இந்த 3 லைன்ஸ்ல தான் சபர்பன் ட்ரெயின்ஸ் ஆகட்டும் இல்லைன்னா வெளியூர் போற வண்டிகளாகட்டும் இந்த ரெண்டையுமே இந்த 3 லைன்ல தான் ஆப்ரேட் பண்றாங்க. இப்படி ஆப்ரேட் பண்றதுனால நிறைய டிலேஸ் ஆனது இருக்கு, நிறைய இடங்கள்ல சிக்னல் ஆனது விழுந்துருது. இதனால பேசஞ்சருடைய கம்யூட் டைம் ஆனது இன்க்ரீஸ் ஆகுது. அட் பிரசன்ட் தாம்பரத்துக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையிலான இந்த பகுதியில லைன் யூட்டிலைசேஷன் கெப்பாசிட்டி எவ்வளவா இருக்குன்னா 87% இருக்கு. லைன் யூட்டிலைசேஷன் கெப்பாசிட்டி அப்படின்றது எதுவும் கிடையாது. ஒரு நாள்ல ஒரு ட்ராக்ல எவ்வளவு ட்ரெயினை இயக்கிறது சேஃபா இருக்கும். அதாவது ஒரு ட்ராக்ல ஒரு நாளைக்கு ஒரு 30-40 ட்ரெயின் போனா அந்த வியர் அண்ட் டியரை அந்த ட்ராக் ஆனது தாங்கும். அதற்கு மேல ஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அது ட்ராக்ல வியர் அண்ட் டியரை ஏற்படுத்தும். அது ஒரு ஓவர் பர்டன் தான் அந்த ட்ராக்குக்கு. இப்படி ஒரு ட்ராக் தொடர்ந்து ஓவர் பர்டன் ஆயிட்டே இருந்தது அப்படின்னா நிறைய மெயின்டெனன்ஸ் இஷ்யூஸ் வரலாம், நிறைய லாங் டிலேஸ் வரலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த லைன் யூட்டிலைசேஷன் கெப்பாசிட்டியானது அதிகமாக இருந்தா வரும். இந்த ரூட்டை பொறுத்தவரையில லைன் யூட்டிலைசேஷன் கெப்பாசிட்டி 86% இருக்கு. 70 to 75% இருந்தாதான் அது ஒரு கரெக்டான வேல்யூவா இருக்கும். சென்னை நகருடைய எவர் எக்ஸ்பேண்டிங் பாப்புலேஷனுக்கு இந்த ப்ராஜெக்ட் ஆனது இம்ப்ளிமெண்ட் செய்யப்படாமல் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த லைன் யூட்டிலைசேஷன் கெப்பாசிட்டியானது 136% வரைக்கும் போகலான்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா ஒரு ட்ராக்னால எவ்வளவு ட்ரெயின்களை கையாள முடியுமோ அதற்கு பல மடங்கு கையாள வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆனது வந்துடும். ஸோ ரொம்பவே சரியான ஒரு நேரத்துல இந்த 4th line ஆனது அப்ரூவல் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்கள்ல பணிகள் தொடரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.